Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் இந்த சொரக்காய் சோறுன்னு சொல்லுவாங்க. சொ சொரக்காக்குள்ளே உள்ளே இருக்க உள்பகுதி அதை எடுத்து தான் இப்போ நம்ம சட்னி, அதாவது துவையல் பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அது வந்து இட்லி, தோசை, எதுக்கு எல்லாம் சா சாதத்தில் போட்டும் பரட்டி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் இது. அது மட்டும் இல்லை, இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கை கால் இந்த வீங்கி போயிருக்கிறவங்கெல்லாம் வந்து இது அஞ்சாறு நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த வீக்கமே வடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நேற்று படித்தேன்னா அந்த டாக்டர்கிட்டே போக வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உடம்பு இளைக்கணுன்னு விரும்புகிறவங்க எல்லாமே இதை செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் இந்த சொரக்காய் விதையை விதை பாகத்தை போட்டுடுங்க. ஒரு ரெண்டு தக்காளி பாருங்கள், இது இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம காயை யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து அதில் கொஞ்சம் வெங்காயம், வெங்காயம்லாம் நிறைய போடணுன்னாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால், இது பெரிய வெங்காயம் தான், நான் கொஞ்சம் தான் போடுறேன். கொஞ்சம் பூண்டு பல், இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய். இல்லை வெறும் பச்சை மிளகாயே போடுறதுனாலும் போட்டுக்கலாம், வெறும் காஞ்ச மிளகாயே போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இல்லாமல் அது ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் இல்லாமல் வெறும் காஞ்ச மிளகாய் போட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ இது வந்து போட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுருங்க. ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் இது போட்டு வேகட்டும். உப்பு போடுறதா இருந்தாலும் இப்போ போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம அரைச்சதுக்கப்புறம் அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இது வேகட்டும், மூடி வச்சுருங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நிறைய எனக்கு வியூஸே வர மாட்டேங்குது. நானும் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் என்ன செய்கிறது, வரமாட்டேங்குது. இருந்தாலும் நான் அவங்க யூடியூப்லேயும் அவரையும் குறைச்சிட்டே இருக்காங்க. இருந்தாலும் கூட நான் விடாமுயற்சியோடு நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. இது நல்லா வெந்து கொஞ்சம் வேகட்டும், நல்லா வெந்துடட்டும். வெந்துருச்சு, இது முக்கால் பாகம் வெந்துருச்சு, நல்லா வேகட்டும். அந்த க தக்காளி கட் பண்ணி போட்டோம் இல்லையா, அந்த தோலை எடுத்துடலாம். பொடியாக நறுக்கி போட்டால் எடுக்க முடியாது. நான் ஒரு தக்காளி ரெண்டாக போட்டதுனால நம்ம அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துருங்க அது வெந்ததுக்கப்புறம். இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. சொரக்காய் அடிக்கடி சேர்த்துக்கிறது. நீங்களும் சேர்த்து பாருங்கள், அடிக்கடி சாப்பிடுங்க. இப்போ ஒரு ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு ஒரு புளி அதில் சேர்த்து அதையும் கொதிக்க விட்டு கொஞ்சம் வேக விட்டுருங்க. வெந்துருச்சு. வெந்ததுக்கு பின்னாடி இறக்கிட்டு இப்போ நம்ம அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு கொஞ்சம் சூடாக ஆற வச்சுட்டு, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நான் இப்போ உடனே செய்யணுங்கிறதுக்காக இப்போ செய்கிறேன். இல்லை ஆற வச்சும் செய்யலாம். நம்ம நிறைய நேரம் அரைக்க போகிறதில்ல, சும்மா ரெண்டு மூணு பல்ஸ் விட்டாலே போதும், அரைஞ்சிரும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சும்மா பல்ஸ் மட்டும் விடுங்க, ரொம்ப கிற நேரத்தில் சூடாக இருக்கிறதுனால வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டு அரைச்சாலும் கொஞ்சம் நல்லா அரைக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமெல்லாம் இல்லை, சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். இப்போ எண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லது. கடுகு கடுகு வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ என்னது அந்த விழுகவே மாட்டேங்குது பெருங்காயத்தூள். ஓட்டை ரொம்ப சின்னதாகிடுச்சா இல்லை இந்த ஆ அந்த ஆவி அந்த சூடு பட்டு அந்த ஓட்டையை அடைச்சிக்கிச்சு. இப்போ வந்து அது பெருங்காயம், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் இது மட்டும் போட்டுட்டு தாளிச்சிட்டு இதை கொட்டி நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாலும் சரி, இல்லை அப்படியே கிண்டிக்கிட்டாலும் சரி, தாளிக்கவும் தாளித்தது போதும். அப்படியே எடுத்துட்டு நம்ம ஒரு இட்லியா தோசையா இல்லை ஒயிட் ரைஸா என்ன வேணாலும் இருக்கலாம். அதில் போட்டு நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக உடம்புக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நம்மளுக்கு இது ரொம்ப சீப்பான காயும் வேறு. உப்பு போட்டுருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை நல்லா கலக்கிடுங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் வச்சிட்டோம்னா நைட்டு வரைக்கும் இது கெடவே கெடாது, அப்படியே இருக்கும். நைட்டு இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கோ இல்லை மதியம் ஒயிட் ரைஸு எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கத்திரிக்காய் கொச்சு மாதிரி தான் இருக்கும். இப்போ இட்லிக்கு இப்போ நான் இட்லி செஞ்சுருக்கேன் காலையில். இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். அது வரைக்கும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. Bye. வாங்க சாப்பிட்லாம் இட்லி. அவ்வளோதான். Bye bye.